ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக 1 ஏக்கர் விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Saravanan real எஸ்டேட்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து ஒரு கவர்மெண்ட் ரோட்டில் இதுதான் அந்த வழித்தடம்ங்க. 1 ஏக்கருக்கு போகிற வழித்தடம், ஊரடி பூமி. இந்த கவர்மெண்ட் ரோடு ஃபேஸிங்கில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, ஒட்டியே பிஏபி வாய்க்காலும் போயிட்டுருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற ஏரியாவில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு தெரியிறது ஊருங்க. ஊரடியாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் கவர்மெண்ட்டு ரோடு ஃபேஸுங்க. நம்ம பார்க்குற லேண்ட் பார்த்திங்கன்னா இதுதான். இதுதான் நம்ம பார்க்குற லேண்டுங்க. அருமையான செம்மண், சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் 1 ஏக்கர் கம்மி பட்ஜெட்டில் எங்கேயுமே பூமி ஊரடி பூமியாக கிடைக்காதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து உள்ள ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. பூளவாடி ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இது விவசாயத்துக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து சூட்டபுளான பூமிங்க. அருமையான செம்மண், மண் பார்த்திங்கன்னா குங்குமமாட்டு இருக்குங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட்டாக வேணாலும் பிரிச்சும் நம்ம வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ரோடு ஃபேஸிங் அதிகமாக இருக்கிறனால 50 சென்ட் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இதுதான் ரோடு ஃபேஸிங். இங்கே பாருங்கள், மண் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் அப்படியே டோட்டலாக 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.